வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. கொஞ்சம் அரசியல், அதாவது என்னோட காட்சி வேற, என்னோட பேச்சு வேற, நான் சொல்ல போற கேட்கிற கேள்வி வேற. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்காளர் முகாம், வாக்காளர் அட்டை திருத்தம், வாக்காளரை வந்து சரி பார்க்கறது அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் சுருக்கமாவே சொல்றேன், இறந்தவங்க, இருக்கிறவங்க, இல்லாதவங்க அப்படிங்கிறத கணக்கு பார்க்கறது தான் வாக்காளர் முகாம். வாக்காளர் திருத்த படிவத்துல வந்து ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட குளறுபடிகள் எல்லாமே அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதையும் கடந்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா தான் இந்த அரசாங்கம் வேலை செய்யுது, அதாவது அதிகாரிகள் வேலை செய்யறாங்க. அதே போல பிஜேபி காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இந்த அதிகாரிகள் வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது தான். எங்க விருகை தொகுதியில வந்து எங்களோட கட்சிக்காரவங்க, அதாவது நாம் தமிழர் கட்சிக்காரவங்களை சுமார் ஒரு பன்னெண்டாயிரம் பேரை வந்து இடமாற்றம், வீடு ஷிப்ட் அப்படின்ட்டு வாக்காளர் உரிமையை வந்து பறிச்சிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்ங்கிறது மக்களாகிய நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். எனது நண்பர் ஒரு முப்பது வருடமா ஒரு கடை நடத்திட்டு வராரு மூணாவது செட்டுல. அந்த மூணாவது செட்டு கடையோட அட்ரஸ் தான் அவரோட ஆதார் கார்டு, பான் கார்டு, எல்லா ரேஷன் கார்டு, அனைத்து வகையான அரசாங்கத்தால வழங்கப்பட்ட அத்தனை ஐடி ப்ரூஃபும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வீட்டுக்கு போய் செக் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல வந்து அவங்க இல்ல. இல்லங்கும் போது அதுல போன் நம்பர் இருக்கு. அந்த போன் நம்பரை போன் பண்ணி எங்க இருக்கிறீங்க, நாங்க வந்து இந்த மாதிரி வாக்காளர் கணக்கெடுப்புக்கு வந்திருக்கோம், வாக்காளர் அடையாள அட்டை கொடுப்பதற்கு அப்படின்னு கேட்டிருக்கலாம். அப்படி கேட்கல, உடனே வீடு ஷிப்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அவர் பேர் வந்து ஜி கேன்னு சொல்லுவோம். ஒரு டிவி மெக்கானிக் கடை வச்சிருக்காரு. பல வருஷமா பல தேர்தல்ல அவர் ஓட்டு போட்டிருக்காரு. நாம் தமிழ் கட்சியில இணைஞ்ச பிறகு அவர் தான் எல்லா படிவங்களையும் எல்லா மக்களுக்கும் உறுப்பினர் கார்டு போடுறதுல இருந்து அத்தனையும் அவர் தான் ரெடி பண்ணி கொடுப்பாரு. அவ்வளவு திறமையான ஒரு நண்பர். அவருக்கே ஓட்டு ஐடி இல்ல, வீடு ஷிப்ட் அப்படின்னு வந்ததுன்னா இப்ப அவர் என்ன செய்வாரு? அவர் முகாமில் போயிட்டு சத்தம் போட்டு எல்லாத்தையும் எடுத்து காட்டி, படிவம் ஆறை எடுத்து அதுல உள்ள திருத்தங்களை காட்டி, என்ன எப்படி வீடு ஷிப்ட்னு சொல்லுவீங்க, நான் இத்தனை வருஷமா அங்க இருக்கிறேன். சாதாரணமா ஒரு கடை வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த கடையில வந்து இத்தனை ஆண்டு காலம் எல்லா ப்ரூஃபும் டிரைவிங் லைசன்ஸ்ல இருந்து அந்த அட்ரஸுக்கு தான் இருக்கு.
இப்ப வீடு வந்து வாடகை அதிகமா இருக்கலாம் அல்லது வாடகை கம்மியா இருக்கலாம், வேற வீடு போகலாம். அவங்களுக்கு சுத்தமா ஓட்டு ஐடியே இல்லைன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் கணக்கெடுத்து தில்லுமுள்ளு வேலை பண்றாங்க. இது இங்க உள்ள லோக்கல் அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், அது புரியும். பர்டிகுலரா இன்னைக்கு உள்ள நாம் தமிழர் கட்சி வாக்குகளை கொள்ளையடிக்கிறதுக்கு, வாக்குகள் விழாம செய்வதற்கு இப்படிப்பட்ட நேரத்துல குறுகிய காலத்துல இப்படி எல்லாம் செய்யறது நியாயமா? அதிகாரிகளே, அரசாங்க ஊழியர்களே, மக்களுக்காக தான் நீங்க இருக்கிறீங்களே தவிர மக்கள் உங்களுக்காக அல்ல. இதை புரிஞ்சுக்கிங்க. அடுத்து வரும் இப்படிப்பட்ட விஷயங்களை நடக்கும்போது கொஞ்சம் பரபரப்பா பரபரப்பா இங்க பேசப்படுற ஒரு விஷயம், வருங்கால முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர், வீடு, பைக்கு, காரு, நோய் இல்லாத ஆஸ்பத்திரி, தரமான ஆஸ்பத்திரி கொடுக்க போகும் வருங்கால முதலமைச்சர் முதல்வர் திரு நடிகர் விஜயோட கட்சியில ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதன் பிறகு இவ்வளவு வெள்ளம் வந்தது, ஒரு அறிக்கை கிடையாது. விவசாயிகள் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, நெல்லு நிலம் நீரெல்லாம் எந்த அளவுக்கு மூழ்கி இருக்கு, அதை பத்தி ஒரு அறிக்கை கிடையாது. இத்தனை மக்கள் தண்ணில மிதந்தாங்க, அதை பத்தி ஒரு அறிக்கை கிடையாது. இந்த வாக்காளர் படிவத்தை திரும்ப பெறணும்ட்டு குரல் கொடுத்தாரு, அதோட அது முடிஞ்சு போச்சு. இப்ப என்னன்னா, இந்த புயல் அடிச்ச நேரத்துல கூட, இந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை கூட ஒரு நாள் ஒரு முறை போய் சந்திச்சு யாரையும் நலம் விசாரிக்க முடியல. அடுத்தது பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில ஷோ நடத்தணும், ரோடு ஷோ நடத்தணும்ட்டு மனு கொடுத்து அவங்க வந்து நிராகரிச்சுட்டு அது புலம்பிக்கிட்டு தினமும் காலையிலயும் மாலையிலயும் எப்படியோ அதெல்லாம் சொல்றதுக்கே நமக்கு வந்து வாய் கூசுது. அப்படிப்பட்ட கட்சியில இப்ப ஐயா செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்திருக்கிறாங்க, அது மகிழ்ச்சி தான். அவங்களால ஒண்ணும் நடக்க போறது இல்ல, அதுவும் மகிழ்ச்சி தான். அடுத்தது பாத்தீங்கன்னா, பயங்கரமான முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் பேச்சாளர், முன்னாள் மத்திய மந்திரி, இணை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை பூந்த வீடு போல, ஒரு வீட்டுல ஆமை பூந்துச்சுன்னா அந்த வீட்டுல வந்து கொடுத்துன்னு இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இப்ப நாஞ்சில் சம்பத் ஐயா போய் சேர்ந்திருக்கிறாரு. சேர்ந்துட்டு அப்படியே உருகி உருகி பேசுறாரு, பேட்டி கொடுக்குறாரு. அவங்க அளவுக்கெல்லாம் நம்ம படிச்சு அறிவாளி, பயங்கரமான தைரியமான ஒரு தெளிவான பேச்செல்லாம் நம்மளால பேச முடியாது. இருந்தாலும் இவங்களுக்கு வெக்கம், சூடு, சொரண கொஞ்சமாவது இருக்கா? ஏடிஎம்கேனா திமுக, திமுகனா ஏடிஎம்கே. அது வந்து ஒரு பாரம்பரிய ஒரு திராவிட மாடல் ஆட்சி, திராவிட கட்சி கொள்கை பிடிப்போட இத்தனை வருஷம் ஆண்டு ஆட்சியில இருந்திருக்காங்க. அந்த கட்சியில இருந்துட்டு இப்ப செங்கோட்டையன் ஐயா அவர்களும் சரி, அடுத்து நாஞ்சில் சம்பத் அவர்களும் சரி, ஒன்னா சேர்ந்திருக்கீங்களே, இது நியாயமா? அது தாவேக்காவில போய் சேர்ந்திருக்கீங்களே, இது அக்கிரமம் இல்லையா? இது அநியாயம் இல்லையா? உங்களோட கெத்து என்ன? உங்களோட வயசு என்ன? உங்களோட அரசியல் அனுபவங்கள் என்ன? இதையெல்லாம் அடகு வச்சுட்டு கேவலமா அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு யாரும் பேசவே தெரியாது. நாம் தமிழர் கட்சி மாதிரி, நாம் தமிழர் பிள்ளைகள் மாதிரி சிண்டுல இருந்து சுண்டு வரைக்கும், சின்ன குழந்தையில இருந்து அவங்க பேசுற பேச்சுக்கு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல யாருமே இல்ல தாவேக்காவுல. அத ஃபர்ஸ்ட் இப்ப போய் சேர்ந்த தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு தலைவர் அன்னைக்கு பேசினாரு, அவருக்கு தமிழே வரல, புசி புசி புசின்னு தான் பேசுறாரு. அவரை கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல, பயந்துகிட்டு வர்றாரு. அடுத்து Martin lottery ticket lottery ticket owner அவரு பேசுறாரு. அவரு வந்து தைரியம் இருந்தா அப்படின்னு சொல்ற தமிழ தைரியம் இருந்தா தைரியம் இருந்தான்னு சொல்றாரு. இதே வழக்காடு மொழி. அதாவது ஒரு மேடையில ஒரு ஒருத்தன் பேசினா வீரமா அப்படியே வெடிச்சு கொட்டணும், அதுதான் மேடை. தைரியமாக சொல்லு, தைரியமா பேசு, தைரியம் இருந்தா தொட்டுப்பாரு அப்படிதான் சொல்லும். தைரியம் இருந்தா பேசு, திரியம் இருந்தா பேசுன்ட்டு உளறி கொட்டிருக்காரு. இப்படிப்பட்ட பேச்சாளர்கள் தான் நம்ம வருங்கால முதல்வர் விஜய் அவர்களோட கட்சியில இருக்கிறாங்க. அத முதல்ல தெரிஞ்சுக்கணும், அத முதல்ல புரிஞ்சுக்கணும், அரசியல் பழகணும், அரசியல் வந்து கத்துக்கணும், பல புத்தகங்களை படிக்கணும், அதை மனப்பாடம் பண்ணணும். எழுதி வச்சு படிக்கிறது, அஞ்சு நிமிஷம் பேசுறது, மூணு நிமிஷம் பேசுறது, நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ரெண்டு உயிர்களை எடுத்தது, இது எல்லாம் அரசியல் கிடையாது. தைரியமா சேரலையும் சகதிலையும் எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதாலாம் வந்து கலைஞர் அவர்கள் எல்லாம் வந்து இந்த மழை காலத்துல சேத்துல இறங்கி நடந்து போயிருக்காங்க. அதோட காணொலி எல்லாம் பார்த்துதான் மக்கள் வந்து அவங்கள ஆதரிச்சாங்க, அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. இத்தனை ஆண்டு காலம் வந்து வேறு வேறு கட்சி இல்லாம இவங்க ரெண்டு கட்சியை ஆண்டுகிட்டு வராங்க. ஒண்ணுமே இல்லாம நீ நடிகர்களுக்காக என்ன செஞ்ச விஜய் அவர்களே? நடிகர் சங்கம் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தது, இந்த கட்டிடம் கட்டுவதற்காக எந்த அளவு கஷ்டப்பட்டாங்க, அதுல உள்ள நடிகர் சங்க உறுப்பினர்கள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க, உன்னோட சக நடிகர்கள் என்னைக்காவது உங்ககிட்ட உதவி கேட்டிருக்காங்களா? என்னைக்காவது நீ உதவி செஞ்சிருக்கியா? எதுவுமே செய்யாத நீ ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு விசிலடிச்சான் குஞ்சிகளா விசிலடிச்சான் குஞ்சிகளான்ட்டு முடி முளைக்காத பொம்பளை பிள்ளைங்களாம் பேச விட்டுட்டு முடி முளைக்காத முளைங்களை எல்லாம் பேச விட்டுட்டு எந்த அளவுக்கு கேவலமா தவெக கட்சி அசிங்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம். நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் போய் கட்சியில இணைச்சிட்டா அவர் உடனே முதலமைச்சரா? இதெல்லாம் நடக்காது. நடக்கவும் தமிழ்நாட்டு மக்கள் விட மாட்டாங்க. G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah நன்றியுடன்.